ஆணி
ஆமா, புரட்டாசி மாசம்னா கோயில் கூட அதிகமா இருக்குமா தாயி?
இருக்கும், இருந்தாலும் படிக்க வச்சிடணும்.
லீவு லீவெல்லாம் போடுவாங்க. சரி,
நீ அப்படி படிக்காம தான் அப்படி ஊர் ஊரா சுத்துத.
புரட்டாசி மாசம்னா நம்ம ஏரியால சீசன் பாத்துக்கோ, ஆகுனா வில்லு பார்க்க ஓடிடுவேன்.
ஆ ஓ அப்படி.
அதனாலதான் நான் படிக்க போகல.
புரட்டாசி மாதம் சரஸ்வதி பூஜை என்று அந்த பூஜையில பாட புஸ்தகங்கள் எல்லாம் எடுத்து வச்சு சரஸ்வதி பூஜைக்கு அடுத்து ஒரு நாள் வருமே,
ஆமோ ஆமாம்மா, வச்சு வச்சு. ஆமா, ஏதோ சொல்லுவாங்களே விஜயலட்சுமி அக்கா.
விஜயதசமி.
அம்மோ அம்மையா.
அன்னைக்கு போய் சேர்த்தன்னு வச்சுக்கைய பிள்ளை நல்லா படிச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு வருவான்னு சொல்லுவாங்க.
சரி, கண்டிப்பா வருவாங்க, இதுதான் ஐதீகம்.
அப்ப வல்லரக்கனை வாத்தியாரிடத்துல ஒப்படைத்த பொழுது,
வாத்தியார் இடத்திலே ஒப்படைத்த பொழுது என்ன சொல்லுங்க சுவாமி?
அரக்கா உட்காருப்பா, வாத்தியார் நான் சொல்வது போலே சொல்ல வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
அறிவோம் நன்றாக, குரு வாழ்க, குருவே துணை.
இவ்வளவு தானே சொல்லணும்.
ஆ
அழிவோம் நன்னு
அழிவோம் இல்லைய, துப்பிட்டான்.
ஏத்தா, அவன் நம்மள மாதிரி எருவ மாடு மாதிரி இருந்தாம்னா வாத்தியார் சொன்னபடி அறிவோம் நன்றாக குருவாழ்க குருவே துணைன்னு சொல்லியிருப்பான்.
சொல்ல தெரியலையா? சொல்லியிருப்பான்.
அவனை இப்பதான்
கை சுப்பு தான், சொல்ல தெரியலையா?
கை சிப்பிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட அப்படி சொல்ல சொன்ன சொல்லுவானா?
முடியாது இல்லையா?
முடியலதா?
இப்ப ஏற்பட்ட இப்ப இது ஒண்ணு வர
யாரோ ஒருத்தங்க அப்படி இருக்குதா? சரிதா.
இப்ப ஏற்பட்ட வல்லரக்கராட்சுதன் அந்த வாத்தியாரிடத்துல என்ன என்ன பாடங்கள் படித்து வருகிறான் பாருங்க.
ஆமையா, இனிமே அவன் என்ன படிச்சாலும் சந்தோஷம் தான் எனக்கு.
ஆமா.
சரி,
வண்ணா ஈனாயே ஊனா ஊவண்ணா ஏனா சாமியே என்ன ஐ என்ன ஓனா ஏ என்ன ஐ என்ன ஓனா அவண்ணா போ போடு.
என்ன
ஆஹா
வீணாய்
ஆமா ஊனா ஊவண்ணா ஏனா
ஆமோ ஏ
போட் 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 போட்.
ஓ ஏ என்ன
ஹவுடே ஹவுடே. அங்கே கேனா காவண்ணா கீனா கீ கோணா கோவண்ணா கேனா
குணா குவனாகனா
ஏ என்ன கை என்ன கோணா ஏ என்ன கை என்ன கோணா அவண்ணா ஈக்க போட் போடு.
கோணா கோவண்ணா கோவண்ணா ஆடே கணா வண்ணா கிணாகி என்ன
குண குவனகேனா
ஆமோய் கோணா
ஆமோ குணா கோவண்ணா கிணா
கே என்ன கை என்ன கோனா
கோணா
ஆமையா
கே என்ன கை என்ன
கோவண்ணா என்ன கோணா கோவண்ணா.
கவனாயிக்கே.
போட் போட். இப்படியாக வல்லரக்கர் அச்சுதன் ஆனா முதல் அக்கண்ணா வரை, அது என்ன இப்படி படிக்க போய்
ஆமையோ முதல் அக்குத்தானமா அமர்த்திட்டாங்களே. ஆனா முதல் அக்கன் அவர் படிச்சிருக்கிறான்,
கேனா முதல் இக்கண்ணா வரை வல்லரக்கர் அச்சுதன்
அழகா படிச்சிருக்கிறான் அல்லவா? வல்லரக்க ராஜுதை
இன்னும் எப்பேற்பட்ட பாடங்கள் எல்லாம் படித்து வருகிறான் தெரியுமா?
எப்பேர் எப்பேற்பட்ட பாடங்கள் அம்மா படித்து வருகின்றான்.
அறிகுறி கொன்றை வேந்தன் அறிந்து கொண்டானா, அறிகுறி கொன்றை வேந்தன் அறிந்து அவன் அறிந்து கொண்டான்.
வேந்தன் அறிந்து கொண்டானா, நான்
ஆத்திச்சுவடி பொன்னிலக்கோன் தெரிந்து கொண்டான்.
தெரிந்து கொண்டானா?
அவன் ஆத்திச்சுவடி பொன்னிலக்கோன்
தெரிந்து கொண்டானா.
அடே அறிகுறி ஒன்றை வேந்தன் அறிந்து கொண்டானா?
போட்டே ஏ ராசா அறிந்து கொண்டானா.
அவன் ஆத்துச்சுவடி பொன்னிலக்கும் தெரிந்து கொண்டானா?
இப்படியாக வல்லரக்கர் அச்சுதன் 10 வயதுக்குள்ளே பலகலையும் படித்தான்.
ஆமையோ பல கலைகளையும் படிக்கிறான் அல்லவா?
வயசு எத்தனை?
எத்தனை வயது?
ஒரு 16 17 வயதாக இருக்கும் பொழுது வல்லரக்க நினைக்கிறான், நம்ம என்னதான் படிச்சாலும் சரி நம்மளுடைய குலத்திற்கு தகுந்தவாறு படிக்கணும் இல்லையா?
சரி, என்ன நினைக்கானோ மனசுல? சரி, ஆமா, நம்ம என்ன படித்தாலும் சரி நம்ம குலத்திற்கு தகுந்தவாறு படிக்கணும், அதுதான் உலக வழக்கம்.
இப்போ நீ எம்காம் படிச்சிருக்க, உன் குடத்தை தூக்கிட்டு ஊர் ஊரா வரலையா?
அம்காம் படிச்சுக்கிட்டு, ஆமா, நீங்க என்னதான் பார்மசி படிச்சாலும் வில்லு வில்லுன்னு சொல்லி லீவு போட்டு உங்க வரலையா?
ஆ வரலையா?
என்னத்தை படிச்சாலும் சரி குலத்தொழில கை விடக்கூடாது.
அப்ப வல்லரக்கன் பார்த்து அரக்கர் குலத்திற்கு தகுந்தவாறு அவன் குலத்தொழிலை எப்படி எப்படி படிக்கிறான் பாருங்க.
சரி, ஆமோ ஆமம்மா, எப்படி அம்மா படிக்கின்றா?
அவ யானையேச்சோ குதிரையேச்சோ குதிரை ஏ எழில் சிறந்த தொழில் படித்தான் தொழில் அவன் தமடக்கி பாய்ந்தானானால் அரக்கன் தாவிடுவான் 100 காதோ 100 அவன் மூச்சடக்கி பாய்ந்தானானால் ஏ வல்லரக்கு
ஏ குதிரை ஏற்றம் ஏ தொழில் படித்தான் பாய்ந்தானா. ஏ 100 காலோ பாய்ந்தானா. ஏ வல்லரக்கே ஏ பாய்ந்திடுவா.
அவன் 300 அடி பாய்ந்து போப்போ
மூச்சடக்கி பாய்தானா?
ஐயோ பாய்ந்தானால்
300 அடி பாய்ந்திடுவேன்.
பாய்ந்திடுவா.
அவன் மூச்சடைக்கு பாய்ந்தானானா ஏ 300 அடி பாய்ந்திடுவான்.
பாய் பாய்
அவன்
பாய்ந்திடுவா.
பாய்.
படியாத படிப்பும் இல்லை.
படிப்புமில்லை.
அரக்கன் பாராத வித்த
வித்த இல்லை
அவன் கூடு விட்டு கூடு கூடுவா அவன் குல தொழிலை பாவி கற்றுண
ஏ கோடுவாயோ வாயோ கற்றுணர்ந்தா
சாமி கூடு விட்டு கூடு
போட
கூடுவாய்
வாய்வா
கூடு பாய்வா.
எம்மா குல தொழிலை கற்றுணர்ந்த
தாம்படி ஏ
இப்படியாக வல்லரக்க ராஜ மன்னன்
வல்லரக்க ராஜமன்ன
16 17 வயதுக்குள்ளே பலகலையும் படித்தார்.
ஆம், பல கலைகளையும் படிக்கிறான்.
வயது 21 வயதாக இருக்கும் பொழுது
ஓ, 21 வயதாக இருக்கும் போது
தாயாகப்பட்ட இரத்தக்கண்ணி பெண்கொடியானவள் பார்க்கிறார்.
என்ன சொல்லுகின்றா?
21 வயதுன்னு சொன்னா அரும்பு மீச குறும்பு பருவம், அந்த மேல பார்த்துட்டு கீழே முழிப்பான்.
சரி. ஓ, அரும்பு மீச. ஓ, ரெண்டுங்கட்ட வயசு, அந்த 21 வயசு.
அப்ப தாய் பார்க்கிறா, ஏ மன்னவா மணவாளா, நமக்கோ தள்ளாடும் காலமாச்சு, தடுமாறும் நேரமாச்சு.
என்ன சொல்லுகின்றா? என் கணவா ராஜமன்னவா, ஆச்சி ஆச்சி, நமது மகன் அலக்கன் வல்லரக்கனுக்கு
நமது மக அரக்கனுக்கு காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை முடித்து வைக்கணும், திருமணம் முடிக்கணும், நாம திருப்பூட்டி பார்க்க வேண்டும் என்று பக்கத்து ஊரிலே சென்று பவளக்கண்ணி என்ற பெண்ணாளை,
முடித்து வைக்கணும் அண்ணவா. ஆமோ ஆமையா. பவள பண்ணி என்ற பெண்ணாலை, பவள பண்ணி, சாரி அது மிஸ்டேக்ல கேட்க மாட்டேங்கி.
பவள பண்ணி இல்லையா, பவளக்கண்ணி, அது படிக்கிறது கேட்க மாட்டேங்குது, பவளக்கண்ணி.
பவள அழகா இருக்க பேரு. சரி,
வல்லரக்க ராட்சதனுக்கும் பவளக்கண்ணி என்ற பெண்ணாளுக்கும் திருமணத்தை முடித்து வைத்து அப்பம் பார்த்தார்.
திருமணத்தை முடித்து வைத்து. சரி,
அவங்க காலம் முடிந்ததுன்னு சொன்னா ரிஜிமுகாவர்ணன் இத்தனை நாள் வரைக்கும் 56 தேசத்தை ஆண்டு வந்தார்.
என்ன என்ன அழகா ஆண்டு வந்தார் அல்லவா?
அவருக்கு பிறகு 56 தேசத்தை ஆளணும்னு சொன்னா அவர் மகன் வல்லரக்கங்கிட்ட தான் ஒப்படைக்கணும்
சரி. ஓ, வல்லரக்கன் இடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி.
என்று சொல்லி யாரை அழைக்கிறார் பாருங்க.
ஆமம்மா. யாரையம்மா அழைக்கின்றா?
ஏ மந்திரி, இங்க வாப்பா, 56 தேச மன்னர்களுக்கு ஒரு ஓலை எழுதி அனுப்பணும்.
ஓ சுவாமி சொல்லுங்கள் அம்மா. ஓ, ஒரு ஓலையானது எழுதி அனுப்ப வேண்டும்.
ஓலையில் என்ன எழுதி இருக்கு?
என்ன எழுதியிருக்கு?
வல்லரக்கனுக்கு பட்டம் சூட்டும் விழா நடைபெறுகிறது.
சரி,
ஓலை கண்ட நேரத்தில் 56 தேச மன்னர்களும் அரண்மனைக்கு வர வேண்டும்
இந்த ஓலை கண்ட நேரத்தில் 56 தேசத்து மன்னர்களும் அரண்மனைக்கு வர வேண்டும்னு சொல்லி எழுதியிருக்கு.
என்று சொல்லி மந்திரியாகப்பட்டவர் ஓலை எழுதி அனுப்ப
ஓலை எழுதி அனுப்ப
56 தேச மன்னர்களும் அரண்மனைக்கு வந்தார்கள்.
வந்தார்கள் அல்லவா?
அரக்கனுக்கு பட்டம் சூட்டக்கூடிய நேரம் அது எப்பேற்பட்ட நேரம் தெரியுமா?
சரி, எப்பேர் விட்ட நேரம் அம்மா?
நாளான நாளையிலே நாளை நல்ல வெள்ளி கிழமையிலே கிழமை அந்திகருக்களிலே
இலே இலே கிழமையிலே இலே கற்காலிலே
ஆதித்தன் மறைந்த நேரம் வல்லரக்க ராஜுதன் வல்லரக்க ராஜுதன் அங்க வகையுடனே அலங்கரி.
ரோமறைந்த நேரம் ராஜுதனே நே அலங்கரித்தா.
ஏ வல்லரக்க ராஜுதனே,
ஏ
வல்லரக்க ராஜுதனே, வாயுடனே
ஏ ஏ
ஏ
ஏ
வல்லரக்க ராஜனுக்கு பட்டம் சூட்டக்கூடிய நேரம்.
பட்டம் சுட்டக்கூடிய நேரம்.
நாளான நாளை நல்ல வெள்ளிக்கிழமை,
ஓ, நல்ல வெள்ளிக்கிழமை என்று.
அந்தி கருக்கள் ஆதித்தன் மறைந்த நேரம்.
சரி. அடேங்கப்பா, அப்போ மணி எத்தனை தெரியுமா?
7
6:45 அரையும் காலும் சேர்ந்து இருக்கு.
6:45
6:45 அரையும் காலும் சேர்ந்த நேரம்.
சேர்ந்தா எத்தனை மணி?
எத்தனை மணி?
7:30.
7:30. சரி,
7:30 மணிக்கு ஒரு விஷயத்தை தொடங்கலாம் ஐயா.
தொடங்கவே கூடாது தாயி.
7:30 மணிக்கு வல்லரக்கனுக்கு பட்டம் சூட்டும் விழான்னு சொல்லி
7:30 மணிக்கு எந்த வேலையை தொடங்கினாலும் அவனுக்கு 7:30 முடிச்சு தான் நிற்கும்.
இப்படித்தான் இருக்கும்.
ஆமா,
அப்போ பார்த்த உடனே வல்லரக்கனை அலங்கரித்து கொண்டு வந்து
வல்லரக்கனை அலங்கரித்து கொண்டு வந்து.
சிம்மாசனத்திலே அமர வைத்தார்.
சரி
சிம்மாசனத்திலே அமர வைத்து தகப்பன் தலையில் இருக்கும்ல தங்க கிரீடம் தன் மகன் தலையிலே ஏத்தி வைத்து,
சரி, ஆமா ஐயா. தன் வல்லரக்கன் தலையிலே ஏத்தி வைத்து, ஐயா
அரக்கா 56 தேசமும் இனி ஓன் பொறுப்பு, நீதி நெறி தவறாமல் நல்ல முறையில் ஆண்டு வாப்பா என்று சொல்லி ரிஜிமுகாவர்ணன் மகனிடத்துல ஒப்படைத்த பொழுது வல்லரக்க ராஜமன்னன் 56 தேசத்திற்கும் நல்ல நீதி நெறி தவறாம ஆண்டு வருவானா?
சரி ஆண்டு வகுப்பான்னு சொல்லி. சரி, ஆமம்மா. சரி,
சிம்மாசனத்துல என்னைக்கு ஏறி வந்தானோ தான் என்ற அகம்பாவம் வந்தது.
என்ன செய்கின்றான்? தான் என்ற அகம் வந்ததல்லவா வல்லரக்கர் அச்சுதனுக்கு.
56 தேசத்துக்கும் என்னைக்கு அரசனா ஆனானோ நாட்டுல ஒரே பஞ்சம்.
சரி, அடேங்கப்பா, பஞ்சம்னா பஞ்சம், வானம் பார்த்த பூமியா இருக்கு. சரி,
ஆமா, அது எப்பேற்பட்ட பஞ்சம் என்று பார்த்தாள்
எப்படிப்பட்ட பஞ்சம் அம்மா வருகிறது?
நாளை நல்ல உருண்ட பஞ்சம், நாயகரே தோச்ச பஞ்சம். போட் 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 போட்.
நாளே நல்ல உருண்ட பஞ்சோ நாயகரே தோற்ற பஞ்சோ.
ஏ உலக்கு நல்ல உருண்ட பஞ்சம், உச்சாரே தோற்ற பஞ்சம்.
அம்மா உலக்கு நல்ல உருண்ட பஞ்சோ உதுகாரே தோற்ற பஞ்சோ.
அப்படியே போட் போட் போட். ஏ மறக்க நல்ல எம்மா உருண்ட, ஏ ராசா உருண்டவன், ஏ மன்னவரே பாவி போட்டு
உருண்ட பஞ்சோ பஞ்சோ தோற்ற பஞ்சோ.
மரக்கணல்ல அம்மா உருண்ட பஞ்சம்,
உருண்ட பஞ்சோ
அங்கே உருண்ட பஞ்சம்.
சாமி மன்னவனை அம்மா தோச பஞ்சம்.
ஏ
பஞ்சம்னா பஞ்சம், ஏகப்பட்ட பஞ்சம்.
அம்மா அடேங்கப்பா, பஞ்சம்னா பஞ்சம், வானம் பார்த்த பூமியா இருக்கு.
வானம் பார்த்த பூமின்னு சொன்னா ஒரு மழை தண்ணி கிடையாது.
மழை தண்ணி கிடையாது தாயி.
இதே அவங்க அப்பா ஆட்சி ரிஜிமுகாவரன் ஆட்சியில மாதம் மும்மாறி மழை பொழியுமா.
சரி, அடேங்கப்பா, மாதம் மும்மாரி மழை பொழிஞ்சிருக்கு.
அதுக்கு அர்த்தம் என்ன?
மாதம் மும்மாரி மழைன்னு சொன்னா எப்படி தெரியுமா? 10 நாளைக்கு ஒவ்வொரு மழை பெஞ்சிருக்கு.
அதாவது ஒரு மாசத்துக்கு 3 மழை.
சரி,
அதனால மாதம் மும்மாறி மழை பொழியுது.
அடேங்கப்பா, ரிச்சிமுகான் ஆட்சியில 10 மாசத்துக்கு அப்படி இருந்திருக்கு.
மாதம் மும்மாறி மழைன்னா யாருக்கெல்லாம் பொழியும்?
யாரு யாருக்கெல்லாம் தாயி?
நீதி நேரி தவறாத மன்னனுக்கு ஒரு மழை, அதாவது கற்புடைய மங்கையருக்கு ஒரு மழை, வேதம் ஓதிடும் வேதியருக்கு ஒரு மழை.
சரி சரி, அதெல்லாம் பழைய காலத்து மழை. இப்ப மாதம் மும்மாரி மழை யாருக்கெல்லாம் பொழியுது?
யாருக்கெல்லாம்?
புருஷனை கொன்ற மனைவிக்கு ஒரு மழை, ஊரை ஏமாத்திய மன்னனுக்கு ஒரு மழை, ஊரை வித்த அரசனுக்கு ஒரு மழை.
சரி சரி, அது இல்லையா, நான் சொன்னது பழைய காலத்துல பொழிஞ்சிருக்கு.
சரி, ஓ பொழிஞ்சிருக்கு பொழிஞ்சிருக்கு.
ஆனா வல்லரக்க ஆட்சியில
சரி,
ஒத்து போட்டு மழை கிடையாது, பஞ்சம்னா அடிபட்டு இருக்கிறாங்க.
ஓ, மழை தண்ணியே கிடையாது. ஆமோ,
ஒரு வாய் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம.
ஒரு நேரம் சோத்துக்கு கூட வழியில தாயி, யாமனே தெரியல.
ஆமா,
ஆனா இப்ப நல்லா இருக்கும் பாரு இனிமே ஆண்டவன். சரி எப்பா, ஏ அரக்கா, ஏ அரக்கா இருக்கியா? ஓடலையா? திவாரம் உனக்கு. சரி, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
இப்படியாக வல்லரக்கராஜனுடைய அரண்மனையில்
ஆமோ ஆமம்மா.
ஏகப்பட்ட பஞ்சம் வந்த காரணத்தனுடைய ஆட்சியிலே பஞ்சம் வந்த காரணத்தால்
பஞ்சம் வந்த காரணத்தினால்
ஒரு நாளைய தினத்திலே வல்லரக்கன் பார்க்கிறான்.
என்ன செய்கின்றான்?
ஏய் மந்திரி, நான் அந்த சிம்மாசனத்துல ஏறி எத்தனை நாள் ஆச்சு?
ஓ, கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சு மன்னா.
ஆமா, இத்தனை நாள் ஆச்ச.
சரி, ஓ
நாட்டு மக்கள் பகுதி பணம், கிஷ்டி பணம், கப்ப பணம், காணிக்க பணம் தந்தார்களா?
சரி, எதுவுமே தரல சுவாமி.
என் பேரை சொல்லி நான் சொன்னேன்னு போய் வாங்கிட்டு வாப்பா என்று சொல்லி வல்லரக்கனுடைய வார்த்தை கேட்ட மந்திரி
சரி, வார்த்தை கேட்ட மந்திரி
56 தேச மன்னர்கள் முன்னாலே வந்து நின்று ஒரு வணக்கத்தை போட்டு நிற்கிறான்.
ஆமோ ஆமம்மா. சரி, ஏ மன்னாதி மன்னர்களே, சரி,
ஐயா மன்னாதி மன்னர்களே, எங்க அரக்க அனுப்பி வைத்தார். நீங்க பகுதி பணம் தரணும், அரக்கனுக்கு பயந்து நீங்கள் நடக்க வேண்டும்.
பயந்து நீங்கள் நடக்க வேண்டும்.
கிஷ்டி பணம் தர வேண்டும், அரக்கனுக்கு கீழ்பணிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி மந்திரி கேட்ட பொழுது பார்த்தார் 56 தேச மன்னர்களும்.
ஆமோ ஆமம்மா. கேட்கும் பொழுது என்ன சொல்லுகிறார்கள்?
ஏய் மந்திரி, பகுதி பணம் எல்லாம் தர முடியாது.
ஓஹோ, சரி,
பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம், நாங்க கொடுக்கவே மாட்டோம், செய்ய தயங்கவே
நாங்க கொடுக்கவே மாட்டோம். படையெடுத்து சண்டை செய்ய,
பாடு
மாட்டோம்,
அரக்கனை படையெடுத்து சண்டை
பாடு
செய்ய தயங்கவே மாட்டோம்,
செய்ய
பகுதி பேணும் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
ஏ படையெடுத்து சண்டை செய்ய.
தயங்கவே மாட்டோம்,
ஏ
ஏடா இருசபனா இருசபனா, நீங்க இருசபனம் கேட்டு வந்தா கொடுக்கவே
ஆமா சொல்லு, ஏ அப்படி சொல்லு, போடு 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 போடு.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்,
மாட்டோம். ஏ பாவி கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம், செய்ய தயங்கவே
ஏன் எதிர்த்து நாங்கள் சண்டை செய்ய,
எப்படி எப்படி?
மாட்டோம், சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
அரக்கனை எதிர்த்து நாங்கள் சண்டை செய்ய
இருஷா பேணும் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
ஏ எதிர்த்து நாங்க சண்டை செய்ய.
தயங்கவே மாட்டோம்.
ஏ
ஏய் மந்திரி, உங்க அரக்கை என்னைக்கு 56 தேசத்துக்கும் அதிபதி ஆனானோ நாட்டில ஏகப்பட்ட பஞ்சம்பா.
சுவாமி, ஆமோ. பஞ்சம்னா பஞ்சம், அப்படிப்பட்ட பஞ்சம்.
பகுதி பணம் எங்களால தர முடியாது, பயந்தும் நடக்க முடியாது.
பயந்து நடக்க முடியாதல்லவா?
ஏன்னா நாங்க ஒரு வாய் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறோம்.
அண்ணா இருக்கானே தவிட்டு கடைக்காரன் தர்க்கராசன், அவன் பொண்டாட்டிலாம் அவனை வித்து ரொம்ப நாள் ஆகுது.
ஆமா, எதுக்கு சாப்பாட்டுக்கா?
சாப்பாட்டுக்கு வழி இல்லாம புருஷனையே வித்துட்டா.
புருஷனை வித்துருவாளா?
எப்படின்னு கேளுதா, புருஷனா புருஷனை கொண்டு அட வைக்க மாட்டான்.
ஆ,
அவ போட்டிருக்காளே கழுத்துல தாலி.
தாலி. ஆ,
ஏக்கா இந்த தாலியை கொஞ்ச நாள் வச்சுட்டு என் வயிற்ற விட்டு நிறைச்சு விடுக்கான்னு சொல்லுதா.
ஓ புருஷனை வித்து சாப்பிடுவான்.
பஞ்சத்துல அப்படி இருக்கு தாயி.
ஆமா.
சரி ஐயா,
ஏ மந்திரி, எங்களால இப்படி பயந்து நடக்க முடியாது.
முடியவே முடியாது.
உங்க அரக்கனை நேருக்கு நேர் சண்டையிட்டு ஜெயிக்க சொல்லு.
சண்டையிட்டு ஜெயிக்க சொல்லுன்னு சொன்னா
சண்டையில ஜெயிச்சா நாங்க பகுதி பணம் தாரோம், பயந்து நடக்கும்.
சரி. பயந்து நடக்கிறோம்.
சண்டைக்கு வாரியாடா சுண்டைக்காம் அவனை,
நாளைக்கு வரண்டா நார்த்தங்க மவன,
இன்னைக்கு வாரியாடா எலுமிச்சங்கம் அவனை.
போயிட்டு வரண்டா புடலங்க மவன.
பயந்துட்டியா?
இல்ல சாமி, ஏன்னா 56 தேசமும் ஒன்னா நிக்கி, நான் ஒத்தையில நிக்கேன்.
ஒத்தையில நிக்கலாம். ஆ, அப்புறம் சண்டைக்கு வந்தா நீ தான் தோத்து போவ.
இவ்வளவு வேற ஒரு அறை ஒவ்வொரு அறை கன்னத்துல அடிச்சா கூட நான் போயிருவேன் பாத்துக்கோ.
ஒன்னும் இல்லை மந்திரி.
அங்க சரி.
அப்ப மந்திரி பார்த்தா பிடிச்சா ஓட்டத்தை வல்லரக்கு எங்கிட்ட போய் நிக்கிறான். ஏன் மந்திரி, பகுதி பணம் கேட்க சொன்னு போய் கேட்டியாப்பா?
மன்னா மன்னா, உங்கள் உத்தரவுப்படி இந்த 56 தேசத்திலும் பகுதி பணம் கேட்ட தர மாட்டேங்கிறார்கள்.
ஆ, என் பேர சொன்னியா?
உன் பேர சொன்னேன், எங்க வல்லரக்க மண்ணை வாங்கிட்டு வர சொன்னானு.
ஆ
கூட்டத்துல ஒரு கிளவி நின்னா பாத்துக்கோ, கலந்தொலக்க தூக்கிட்டு வந்துட்டான்.
ஆ ஆ,
ஹலோ குழந்தை கொத்தி விட கொத்தி போலங்க, என்ன உன் நேம்லாம் கெட்டு போச்சு இங்க.
என் பேர பழைய பேர் இல்லையா? அப்போ சரிப்பா, சண்டைக்கு தானே போகணும், நம்மகிட்ட இருக்க படையை திரட்டு.
சரி. ஆமோ மன்னா, நம்மகிட்ட இருக்கலாம் வெறும் சொத்தப்பட சோத்தப்படையும் தான் இருக்கு.
ஆ, ஆள் படையும் இல்லை, ஆயுதப்படையும் இல்லை.
ஆமா, பந்திய கண்டா முந்துதான், படைய கண்டா பிந்துதான் சண்டால.
பிடிடா சேரன்னு மொத ஆளா பிடிப்பான்.
போறா போறா.
சண்டைக்கு வாரியான்னா அப்படி போயிருவான்.
சரி. ஆமோ ஆமம்மா,
அப்ப வல்லரக்கன் மந்திரியிடத்துல யோசனை கொண்ட பொழுது மந்திரி என்ன யோசனை சொல்கிறார் தெரியுமா?
ஆமோ ஆமையா, என்னம்மா சொல்லுகின்றா?
மன்னா, ஆண்டவனை நினைக்க வேண்டும்,
என்ன
நினைக்க வேண்டும்,
நினைக்க நீங்க அருந்தவசு செய்ய வேண்டும்.
ஏ செய்ய வேண்டும்,
மன்னா, கடவுளை தான் நினைக்க வேண்டும், கடவுளை தான் நினைக்க வேண்டும்.
நினைக்க வேண்டும், நினைக்க வேண்டும்,
மன்னவா கடிய தவம் செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
கடவுளை தான் நினைக்க
நினைக்க
ஏ மன்னா
வேண்டும்,
வேண்டும்,
நினைக்க வேண்டும்.
கடியதவோ செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அவன் பார்த்தார் அந்த மந்திரி, மன்னா சண்டைக்கு போகணும்னா நம்ம கிட்ட படை தானே இல்ல, ஆண்டவனை நீ தவம் இருந்து ஒரு வரத்தை வாங்கிட்டு வாங்க
ஆமோ சரி. ஆமா, ஆண்டவனை நோக்கி தவறு இருக்கணும் சாமி.
என்று சொல்லி மந்திரியாகப்பட்டவர் யோசனை சொன்ன பொழுது வல்லரக்கன் தவம் இருக்க வேணும் என்று சொல்லி தவ கோலம் எப்படி போடுகிறான் தெரியுமா?
சரி. ஆமோ, தவம் இருக்க வேணும் என்று சொல்லி எப்படி எப்படி அம்மா
அவங்காவி நல்ல உடை அணிந்தான், உடைய ஏ கழுத்தில் நல்ல உத்திராஜம், ஏ தவம் இருக்க வேணும் என்று தவம் இருக்க வேணும் என்று வேணும்.
ஏ உடையணிந்தார் உத்திராஜோ ஏ என்று ஏ வேணுமென்று
ஏ தானே வாராம் பாவி வல்லரக்கே ஆடு
ஏ தவம் இருக்க வேணும்
வேணுமென்று
ஏ வேணும் என்றோ.
ஏ தானே வார
அவளேரகே
ஏ மந்திரி, நல்ல யோசனை சொல்லிட்டப்பா.
சுவாமி. ஆமோ ஆமையா.
நான் ஆண்டவனை எண்ணி தவம் இருந்துட்டு வாரேன் என்று சொல்லி காவி உடையணிந்து கழுத்தில் உத்திராட்ச மாலையிட்டு
சரி. உத்திராட்ச மாலையிட்டு
நெத்தியிலே போட்டான் திருநீற்று பட்டை, தலையில போட்டான் திருப்பதி மொட்டை.
சரி. ஆ திருப்பதி மட்டாய் 12 வருஷம் இருக்க போறாம்ல தாயி.
ஏன் மொட்டை போடுதான்? முடி வளர்ந்துடக்கூடாது என்று சொல்லி தவக்கோலம் போட்டு விட்டு வல்லரக்கராஜ மண்ணே
சரி. ஆமம்மா. வல்லரக்க ராஜமன்ன
தவம் இருக்கணும்னு சும்மா அந்த கூட்டத்துக்குள்ள போய் இருக்க முடியாது.
இந்த கூட்டத்துல தவறு இருந்தோம்னா தவன் நிலைக்கவே நிலைக்காது.
ஆள் அரவம் இல்லாத இடம் ஆருண்ய வனம்.
ஆ ஆருண்ய வனம் அம்மா.
எங்க வருகிறான்?
எங்க வருகின்றான்?
ஏழு நல்ல மலைகடன் மலைகடன் இமயகிரி பருவ
கடந்தே கடந்தே பாதத்தே
ஏழு நல்ல மலை
மலை கடந்து
மலை கடந்து
இமயகிரி பருவேதமா.
ஏ
போ போ
ஏ
ஏழு மலை கடந்து இமயகிரி பர்வதத்திற்கு வருகிறான்.
சரி. ஆ இமயகிரி பர்வதத்துக்கே வருகிறாள் அல்லவா?
ஏன்னா அங்க ஆள் நடமாட்டமே இருக்காது.
இப்படி ஆள் நடமாட்டமே இருக்காது, பாத்துக்கோ, அமைதியா இருக்கும்.
ஆமா, நிம்மதியா போய் தவம் இருக்கலாம்.
சரி.
வீட்டுல இருந்து அந்த பவளக்கண்ணி பொண்டாட்டி இம்ச தாங்க முடியாது என்று சொல்லி
இமிச தாங்க முடியல. சொடல கோயில கோயில் கூட வருது, பட்டு சேலை எடுத்தாங்க, பேங்கில் அடை வச்ச நகையெல்லாம் திருப்பி தாங்கன்னு கேட்கா.
ஆ கேப்பல்ல.
வீட்டுல புருஷன் கொண்ட முடி அப்படி பிடிச்சுக்கிட்டா, செயின் எங்களா குடியார பையல, சொடல கோயிலுக்கு எல்லாம் போட்டு வருவோம், நான் எங்களை போட்டு போவேன், எல்லாம் குடியார பையல கொண்டால செயினை அப்படி போட்டு ஆஞ்சிட்டா.
ஆ அவரே கோயில் கொடை தான் குடிப்பாரு. ஆ அது உனக்கு ஒருத்தி வந்து கேப்பல்ல, அப்போ தெரியும் உன் புத்தி.
சரி, நான் சாமியாரா போறேன்.
நீ தானப்பா 27 பொண்டாட்டி கேட்டவே நீ சாமியாரா போயிட்டாலும்.
சரி.
அப்ப
எத்தனை பேர் வீட்டுல இன்னைக்கு குடும்ப பிடிச்சி ஆட்டினாலோ?
வல்லரக்கராஜ மன்னன் இமயகிரி பர்வதத்திலே வந்து
ஆமம்மா. வந்து அப்படி எங்க வருகின்றான்? இமயகிரி பருவத்துக்கே வருகின்றான். சரி. அப்படி
தவம் இருக்கணும்னு சொன்னா இருக்கக்கூடிய இடம் சுத்தபத்தமா இருக்கணும்.
சரி. ஆமா, ஏமனு கேட்கணும்.
ஏன்
சுத்தம் தான் சோறு போடும், சுகாதாரம் தான் குழம்பு ஊத்தும், அரசாங்கம் தான் முட்டை போடும்.
அதுக்குன்னு தூத்து வச்சுட்டு உட்கார்ந்தா சோறு போடாது.
சரி, கண்டிப்பா உழைக்கணும்ல.
அதுக்கு தகுந்தபடி வேலை உழைக்கணும். அப்ப சுத்தபத்தமாக எப்படி வைக்கிறான் தெரியுமா?
எப்படி அம்மா வைக்கின்ற?
சாந்து கொண்டு தரை மள்ளுகி சாந்து கொண்டு ஏ சந்தனத்தால் கோலமிட்டா சந்தனத்தா
கொண்டு தர மெழுகி சந்தனத்தால் கோலமிட்டான்
போடு போடு.
மாவு கொண்டு தரை மழுகி மாவு கொண்டு மஞ்சள் அலை கோலமிட்டா மஞ்சள் அவன் பாலு கொண்டு தரை மழுகி
மாவு கொண்டு தர மெழுகி மஞ்சளாலே கோலமிட்டான் பாலு கொண்டு தர மெழுகி
பாலு கொண்டு தரை மழுகி தரை மழுகி தரை மெழுகி அவன் பன்னீராலே கோலமிட்டான் வல்லரக்கன், பன்னீராலே கோலம்.
ஏ ஆமம்மா ஏ சொல்லம்மா கோலமிட்டாள் கோலமிட்டாள் கோலமிட்டாள்.
அடே பாலு கொண்டு தரு மெழுகி, பாலு கொண்டு தரு, பாலு
பாலை கொண்டு தலைமொழி
போ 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 போ.
கொண்டு தரு மெழுகி, தரு மெழுகி,
தலைமொழி
ஏ ஆமா தங்கோ,
தர மெழுகி.
தலைமொழி
நீ சொல்லு தங்கோ.
அவ பன்னீராலே கோலமிட்டா கோலமிட்டா.
ஏ
தவம் இருக்க வேணும் என்று சொல்லி தவம் இருக்கக்கூடிய இடத்திலே
சரி, தளமும் இருக்கக்கூடிய இடத்துல
சாந்து கொண்டு தரைமழுகி சந்தனத்தால் கோலமிட்டு
ஆமோ ஆமம்மா.
கோலமிட்ட இடம் அதிலே ஒரு குருத்து வாழை இலை விரிக்கிறார்.
குருத்து வாழை இலையை விரிக்கிறான் அல்லவா?
சாணி பிள்ளையாரையும் பிடித்து வைத்தார்.
சாணியில பிள்ளையாரையும் செஞ்சு வச்சு
தேங்காய், பழம், தெச்சனை, நரநாளி, நரமரக்கா, வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய்,
ஆமா ஆமோ ஆமம்மா.
ஐயோ பார்த்து படப்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வைத்து வல்லரக்க ராஜமன்னன் ஆண்டவனை எண்ணி தவம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பானை பொங்கல் இடுகிறான்.
எல்லா பொருளையும் எடுத்து வைத்து ஆமோ ஆமம்மா. சரி,
பொங்கலோ பொங்கல்னு பொங்கி வரப்போது பொங்க பானை டோப்புன்னு உடஞ்சிட்டு. சகுனம் சரியில்லையா?
ஓ சகுனம் சரியில்லை.
ஆமா.
சரி,
அதையும் மீறி ஒரு தேங்காவை எடுத்து உடைச்சான்.
ஆமம்போ. சரி,
தேங்காய் சில்லு சில்லான்னு நொறுங்குது.
தேங்காவை எடுத்து உடைக்கும் போது தேங்காய் ரெண்டு துண்டா போகணும்.
ஆமா,
ஆனா வல்லரைக்க உடைக்கும் போது தேங்காய் எப்படி போகுது?
செதறுது.
அடேங்கப்பா செதறி போகுதே.
கடைசியில் அவன் மண்டை அப்படித்தான் செதறும்.
அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இது.
முன் உதாரணமா காட்டுதே.
சரி,
ஆனா கண்ட கண்ட சகுனத்தை எல்லாம் காலாலே தள்ளி விட்டு
மன்னனாகப்பட்ட வல்லரக்கே
ஆண்டவனை எண்ணி எப்படி எப்படி தவம் இருக்கிறான் தெரியுமா?
எப்படி அம்மா ஆதவும் இருக்கின்றான்?
அரணை நல்ல அரணை என்று அருந்தவாசு செய்து வாரா.
ஆமோய்.
சிவனை நல்ல சிவனை என்று சிவனை நோக்கி தவம் இருந்தான்.
தகதா தகதா தகதா.
அப்படி போடே.
பகவானை நோக்கியல் நோக்கியல் பாரதவோ பட்டே பட்டே
எல்லோ எல்லோ ஓ செய்து வாரா.
பகவானை நோக்கி அல்லோ
நோக்கி
நோக்கியல்லோ.
ஏ பாரேதமோ ஏ
செய்துவாரா. ஏ
ஏ பகவான நோக்கியல்லோ பாவி பாரதவம் செய்து வார்.
நோக்கி எல்லோ செய்து வாரா.
சிவனாரை நோக்கியல்லோ வல்லரக்க ராஜ மன்னன் அவன் கடவுளைதான் நோக்கிய கடிய தவம் அரக்கே போட்டே
நோக்கி எல்லோ ராஜமன்னே நோக்கி எல்லோ எல்லோ செய்து
போடே
போடு.
வாரா.
கடவுளை தான் நோக்கி
நோக்கிலல்லோ
ஏ நோக்கியல்லோ.
ஏ கடியதவோ செய்து வர.
செய்துவாரா. ஏ
ஏ
ஏ
இப்படியாக வல்லரக்க ராஜ மன்னன் ஆண்டவனை எண்ணி தவம் இருக்க வேணும் என்று அரஹரா சிவ சிவா.
ஆமம்மா. தவம் இருக்க வேணும் என்று சிவ சிவா. ஆமம்மா.
அண்ணாமலை நாதா.
மாலா.
மாலா இல்லையா, அண்ணாமலை நாதா.
ஆஹா நாதா.
மாலா எங்க இருந்து வந்தாலோ தெரியல.
இப்ப புதுசா அட்மிஷனு ஈரோடு.
ஓ ஈரோடு, அங்க போய் பிடிச்சிட்டு வந்துட்டியா?
ஆமா. பரவ சும்மாவா?
16 ஆச்சு கணக்குக்கு.
All India permit. சரி.
அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாதகா
நீங்கெல்லாம் டிஎன் போர்டு போட்டு தான் யூஸ் பண்ணுவீங்க. நாங்கள் நம்பர் பிளேட்டு ஆல் இந்தியா பெர்மிட்டு தான்.
அப்படின்னா ஓ அப்படி எல்லா இந்தியாவும் வந்துடலாம்.
ஆமாம், உண்டு, இந்தியா பூரா உண்டு நமக்கு பெர்மிஷனு.
பைய போட்டோம்.
ஆமா, ரத்தம் இருக்குல்ல, ஏன் முன்ன பார்த்து போனாலும் பின்ன வரம்லாம் குத்து.
ஏன்னா முன்ன பார்த்து போகணும். ஆஹா, இனிய முடியும் அவனுக்கு வேகம்.
ஐயோ.
ஆஹா
சரி.
ஆ.
ஆ சரி.
அப்ப வல்லரக்கராஜ மன்னன் ஆண்டவனை நிதவம் இருந்து
ஆமோ.
ஆண்டவனை நிதவம் இருந்து ஆண்டவன் கிட்ட ஒரு வரத்தை வாங்குகிறான்.
சரி.
என்ன வரம்?
என்ன வரோம்?
அவருடைய ஆள்காட்டி விரலை எடுத்து தலையை 3 தர சுத்தி யார் சரசுல நீட்டினாலும் சரசு வெடிக்கணும்.
சரி. சரசு வெடிக்கணும்.
இப்படியாவட்ட வரங்களை வாங்கி கொண்டு வல்லரக்க ராஜ மன்னன் ஆண்டவனே எரிக்கணும்னு வாரான்.
ஆமையோ. சரி. அடே சண்டாளா, உண்ட வீட்டுக்கு ரெண்டாம் பண்ண நினைக்கலாமா?
என்ன நினைக்கலாம் ஐயா?
உள்ளங்கையில உப்பள்ளி வச்சா ஊழிய தலைமுறைக்கு நினைக்கணும்னு சொல்லுவாங்களா முன்னோர்கள்.
இங்க இங்க விக்க விக்க கொடுத்தாலும் கக்க கக்க எத்ததான் செய்வான்.
ஆமோ ஆமையா.
அப்ப பார்த்த உடனே வல்லரக்கன் ஆண்டவனையே எரித்து பார்க்க வேண்டும் என்று வரும்போது ஆண்டவன் அரக்கனுக்கு பயந்து அரளிமரத்தொப்பிலே போய் விழுந்திருக்கார்.
பார்க்கின்ற வேளையில் சரி, ஒளிந்திருக்கும் போது
செவ்வரளி பூவில 5 இதழுக்குள் சிவலிங்கமாய் மறைஞ்சிருக்கிறார்.
சரி.
வல்லரக்கன் தேடி பார்த்தா அரக்கனை காணலன்னு அதே இடத்துல இருக்கிறார்.
ஆமோ ஆமம்மா.
அப்ப ஆண்டவன் போய் மறைந்திருக்க கைலாசத்தில் ஆதிசக்தி பார்வதி ஆண்டவன் போய் 8ஓட 8 நாள் ஆச்சு, என் கணவனை காணல, என் கணவளை காணல என்று ஆண்டவனை தேடி தேடி பார்க்கிற ஆண்டவனை காணாமல் அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை நினைக்கிறா.
ஆதிசக்தி பார்வதி, ஐயோ ஈசனே. ஆமோ ஆமம்மா. சொன்னலாம். சரி. நினைக்கிறாள் அல்லவா?
அப்ப அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணன் தங்கை பார்வதி இடத்திலே வந்த ஆறுதலை சொல்லிவிட்டு அத்தானை தேடி வரக்கூடிய நேரம் அப்போ பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமான்.
சரி. ஆறுதலை சொல்லிவிட்டு நேரம் நேரம். சரி.
மச்சானும் மச்சானும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்ன பேசுறாள்?
இவளை பத்தி இவர் கேவலமா பேச, இவரை பத்தி இவர் கேவலமா இகழ்த்தனமா பேசுகிறார்.
சரி. பேசும்போது சரி,
அப்போ பார்த்த உடனே அரக்கனை கொன்றாத்தான் நான் கைலாசத்திற்கு வர முடியும்
வர முடியும் என்று சொல்லும் போது
என்று சொல்லும் பொழுது அரக்கனை கொன்றுவிட்டு என் பெருமாள் கோபால கண்ணன்
மோகினி அவதாரத்தில் கொன்றுவிட்டு என் பெருமாள் மாயக்கண்ணே.
அத்தானை தேடி வாராரு.
ஓ அத்தா
அத்தான் ஆலமரத்து வேட்டில அசந்து உறங்குதாரு.
டயர்டு.
கொன்ற கோலத்தை எடுத்தாத்தான் நான் வருவேன் என்று சொன்ன பொழுது அப்ப என் பெருமாள் சாஸ்தா எம்பெருமாள் கோபாலன் மீண்டும் கோபால கண்ணன் மோகினி அவதார.
வருவேன் என்று சொல்லும் போது இளங்கமணி. ஆமோ ஆமம்மா.